வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் ஜூலை 22ஆம் தேதி முதல் ஜூலை 28ஆம் தேதி வரை உள்ள துலாம் ராசி வார பலன் பற்றி பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிருங்கள். பொதுவாக துலாம் ராசியை பொறுத்தவரை கேது பகவான் 12ஆம் வீட்டில் அமர்ந்து இந்த வாரம் உங்கள் உடல்நல ஆரோக்கியத்தில் தாங்கள் விழிப்புணர்வு இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். இதன் காரணமாக நீங்கள் முன்பை விட சிறந்த சத்தான உணவை உட்கொள்ள வேண்டிய சூழலும் இருக்கிறது. எனவே உங்கள் வாழ்க்கை தரத்தை நீங்கள் நல்ல விதமாக தக்க வைத்துக் கொண்டு ஆரோக்கியத்தை அனுபவிக்கும் சூழல் உருவாக்கலாம். துலாம் ராசியை பொறுத்து ராகு பகவான் ஆறாவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் மன அழுத்தம் இல்லாமல் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இதன் விளைவாக உங்கள் படைப்புத்திறன் அதிகரிக்கும் என்று நீங்கள் நம்பலாம். மேலும் உங்களின் இந்த படைப்புத்திறன் மூலம் நீங்கள் நல்லதொரு லாபத்தை பெற அது சார்ந்த சில சிறந்த யோசனைகளை செயல்படுத்த விரும்புவீர்கள். இதனால் நீங்கள் அதில் வெற்றியும் பெறுவீர்கள். இதன் பின்னர் நீங்கள் பொருளாதார நிதி ரீதியாகவும் பெரிய நன்மைகளை பெறுவதில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் உறவினர்களுடன் நிலம் அல்லது சொத்து தொடர்பான வழக்குகள் ஏதேனும் நீதிமன்றத்தில் தற்போது நடந்து கொண்டிருந்தால் அந்த வழக்கு இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் என்று நம்பலாம். இந்நிலையில் உங்களின் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒரு புனித யாத்திரை சென்று வழிபட அல்லது நடத்த திட்டமிட்டு செயல்படுவார்கள். அதே நேரத்தில் தாங்கள் மற்றவர்களிடமிருந்து ஆலோசனை பெறுவது சிறந்த முடிவுகளை எடுப்பதற்கும் வழிகோலுவீர்கள். இதனால் துலாம் ராசி மக்கள் தங்களின் வாழ்வில் சிறந்த மாற்றங்களை அமைப்பதற்கும் அது சார்ந்து முன்னேற்றம் காண்பதற்கு உதவும் வகையில் உங்கள் எண்ணங்கள் யாவும் மேம்பட்டு செயல்படும். இருப்பினும் இந்த வாரம் தங்களின் தீவிர பாதுகாப்பின்மை உணர்வு அதிகமாகி மற்றவர்களிடமிருந்து ஆலோசனை பெறுவதை உங்களுடைய வாழ்மனம் தடுக்கும் சூழல் இருக்கிறது. இதனால் பல பெரிய மற்றும் முக்கியமான முடிவுகளை எடுக்க உங்களை உங்களின் குடும்ப மற்றும் தொழில் சூழ்நிலை கட்டாயப்படுத்தும் என்பதால் சற்று சிந்தித்து நிதானமாக செயல்படுங்கள். இந்த வாரத்தின் ஆரம்பம் துலாம் ராசி மக்களுக்கு சற்று சவாலாக இருக்கும் என்று தெரிகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்களின் கடின உழைப்பின் காரணமாக இந்த வாரத்தின் நடுப்பகுதியில் நீங்கள் நிறைய வெற்றிகளை பெற்று உங்களுடைய மகிழ்ச்சியை நீங்கள் கைப்பற்ற முடியும்.
துலாம் ராசி மாணவர்களின் கல்வித்துறையில் தங்களின் முன்னோடியாக மாற்ற நீங்கள் முயற்சிப்பீர்கள். எனவே தாங்கள் கல்வியில் விடாமுயற்சியுடன் கடினமாக உழைக்க வேண்டும். அப்பொழுதுதான் மற்ற மாணவர்களுக்கு முன்னால் நீங்கள் முன்னோடியாக மாறும் தன்மை ஏற்படும். அடுத்து துலாம் ராசி மக்களுக்கு இந்த வார ஆலோசனை என்பது பொறுமை மற்றும் உங்களின் தீர்க்கமான திடமான முன் யோசனை அறிவை பெருக்கி நீங்கள் செயல்பெற்றால் மற்றவர்களின் ஆலோசனை என்பது உங்களுக்கு தேவையற்றது. சுயம் சார்ந்து செயல்படும் துலாம் ராசி மக்கள் எப்பொழுதும் தங்களுடைய குறிக்கோளில் வெற்றி பெறுகிறார் என்பது நிஜமான உண்மையாக இருக்கிறது. செவ்வாய்க்கிழமை அன்று கேது கிரகத்திற்கு அருகம்புல் சாத்தி, அதாவது விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி பூஜை செய்வதும், வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி தேவியை வழிபடுவதும் உங்களுக்கு நலம் பெருகும் என்று நம்பலாம். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.